அங்கே எனக்கு ஒரு வெலை மீன்
பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். தினந்தோறும் அதிகாலையில் பிடிக்கப்பட்ட தூண்டில் மீன்களோட விலைப்பட்டியலை நம்ம வாட்ஸ்அப் குழுக்கள் மூலியமா நம்ம வாடிக்கையாளர் எல்லாருக்கும் நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம். அப்படி இன்னைக்கு நம்ம குமரி மாவட்ட கடற்கரைகள்லேருந்து என்னென்ன மீன்கள்லாம் நம்ம கொள்முதல் பண்ணியிருக்கிறோமோ அந்த மீன்களுடைய காணொளி தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இதே மாதிரி குவாலிட்டியான சீ ஃபிஷஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம beerichfishcorner seven double five eight one zero four one zero four நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணீங்கன்னா ஒன் ஹவரில் உங்கள் வீட்டுக்கே நாங்கள் டெலிவரி பண்ணிடுவோம். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்ணி குவாலிட்டியான சீ ஃபிஷஸ் ஆர்டர் பண்ண சொல்லுங்கள். இன்றைக்கி என்னென்ன மீன்லாம் நம்ம எடுத்துக்கிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நல்ல அயலை, கொச்சம்பாறை, கண்ணங்குழிச்சாலை இந்த மூணுமே கிலோவுக்கு ஆறு ஏழு நிற்கக்கூடிய பெரிய சைஸு. அதுக்கப்புறமா ரெட் நண்டு எடுத்திருக்கோம். இந்த ரெட் நண்டுமே கிலோவுக்கு ஒரு ஏழு எட்டு தான் நிற்கும். அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கிளாத்தி, நல்லா பெரிய சைஸு கிளாத்தி, விலையும் ரொம்ப குறைவாக தான் கொடுத்துருக்கோம். இந்த கிளாத்தியில் நீங்கள் தோல் உரிச்சு கேட்டிங்கன்னா கூட நாங்கள் தோல் உரிச்சு உங்களுக்கு நாங்கள் நீட்டாக கட் பண்ணி தந்துடுவோம். அப்புறம் சாலை பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி நல்லா பெரிய சைஸு சாலை, நல்லா கண்ணாடி மாதிரி பெரிய சாலை. பார்த்தீங்களா சாலை என்ன சைஸில் இருக்குதுன்னு. அப்புறமா பெரிய வெள்ளைச்சூரை, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி கிலோ சைஸு வெள்ளைச்சூரை, அதில் இருந்து இன்றைக்கி துண்டு கொடுத்துருக்குறோம். அப்புறமா நெய்மீன் பதினஞ்சு கிலோ சைஸ் நெய்மீன் வெட்டிட்டோம். அதனால தான் வீடியோவில் காமிக்க முடியலை. மஞ்சப்பாறை பார்த்துக்கிட்டிங்கன்னா தூண்டில் மஞ்சப்பாறை ஒரு ஏழு கிலோ சைஸ் மஞ்சப்பாறை, அதனுடைய துண்டு. ரொம்ப நாளைக்கு அப்புறமா கண்ணாடி பாறை எடுத்திருக்கோம். அதுவுமே ஒரு அஞ்சு கிலோ சைஸு மீனில் உள்ள துண்டு. வெலை மீனில் இன்றைக்கி மூணு வகையான வெலை மீன் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே தூண்டில் வெலை மீன் தான். இது வந்து அரை கிலோ அறுநூறு கிராம் அந்த சைஸ் மீன். இந்த மீன் பார்த்துக்கிட்டிங்கன்னா கிலோவுக்கு மூணு நாள் நிற்கும். மீன் எல்லாமே அந்த அளவுக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன். கிலோவுக்கு ஆறு ஏழு இருக்கக்கூடிய வெலை மீனும் இருக்குது. இது எல்லாமே வெலை மீன், எல்லாமே தூண்டில் மீன் தான். அப்புறமா மஞ்சவால் நெடுவா, ஒவ்வொரு மீனும் ஒரு கிலோ ஒன்றரை கிலோ அந்த சைஸில் இருக்கக்கூடிய மஞ்சவால் நெடுவா. அதே மாதிரி பெரிய சைஸ் மீனில் இருந்துமே இன்றைக்கி துண்டு கொடுத்துருக்குறோம். செய் மீன் பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே ஒரு முக்கால் கிலோ ஒரு கிலோ அந்த சைஸில் இருக்கக்கூடிய செய் மீன் இன்றைக்கி எடுத்துருக்குறோம். இன்னும் கடற்கரைகள்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த மீன்கள் வந்த உடனே அதனுடைய காணொலி உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். மறக்காமல் நம்ம YouTube channel beerich fish corner subscribe பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். டெய்லி நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ரிசீவ் ஆகும். இறால்லையே இன்றைக்கி ரெண்டு வகையான இறால் எடுத்திருக்கோம். சி ஒயிட்டும் எடுத்திருக்கோம், FLOWER இறாலுமே எடுத்திருக்கோம். ரெண்டுமே நல்ல கவுண்ட்டு, நல்ல சைஸில் இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். டெய்லி நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ரிசீவ் ஆகும். Thank you.